நீங்கள் உங்கள் வீட்டில் அடிக்கடி ஃப்ரிட்ஜை திறந்து மூடுறீங்களா? ஆமாம் அப்படின்னு உங்கள் பதில் இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரிட்ஜால் அதிக மின்சார கட்டணத்தை நீங்கள் மாதந்தோறும் செலுத்திட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். நம்முடைய வீடுகளில் இன்றைக்கு fridge இன்றியமையாத சாதனம். தினமும் பல முறை கதவை திறந்து மூடுவதும் வழக்கமாயிடுச்சு. ஆனால் அதுவே நம்முடைய மின்சார பில்லில் அதிக செலவுக்கும் வழிவகுக்குது. ஒவ்வொரு முறை fridge கதவை திறந்தால் வெளியிலிருந்து சூடான காற்று உள்ளே போகும். அந்த சூடான காற்றை மீண்டும் குளிர்விக்க கம்ப்ரஷர் அதிகமாக வேலை செய்யும். கம்ப்ரஷர் அதிகமாக வேலை செய்வதால் அதிக மின்சாரம் செலவாகும். இதனால உங்க fridge தேவையில்லாமல் 15% வரை கூடுதல் மின்சாரத்தை செலவிடுகிறது. அதோட ஃப்ரிட்ஜில் இருக்கிற உணவுப் பொருள்கள் விரைவில் வீணாவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும். இதை தவிர்க்கிறதுக்கு ஃப்ரிட்ஜை திறக்கிறதுக்கு முன்னாடியே குறிப்பிட்ட நேரத்திற்கு எவை தேவைப்படுமோ அவற்றை மட்டும் திறந்து எடுத்து உடனடியாக மூடுவதுதான் நல்லது. சில நேரங்களில் ஃப்ரிட்ஜில் உள்ள பொருள்களை சீர்படுத்துவதற்காக நீண்ட நேரம் fridge கதவை திறந்து வைத்து அடுக்கிக் கொண்டிருப்பார்கள். இதுவும் தவறானது. குளிர்சாதன பெட்டியினுடைய வெப்பநிலையை தேவையான அளவுக்கு மட்டும்தான் நாம வைக்கணும். மிகவும் குளிர்ந்த நிலையில வைக்கிறது மின்சாரத்தை அதிகமாக வீணாக்கும்.